பாருங்கள், இந்த அவங்க அம்மா வந்து பிரசவ வலியில் துடிக்குது. அதுக்கு ரொம்ப வலியாக இருக்குது. என்னெல்லாம் ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அதே ஒரு இடம் போய் தேடி படுத்துக்கிச்சு. அவங்க பா பொண்ணை பார்த்துட்டு கூப்பிடுது, அதாவது எனக்கு வலிக்குதுன்னு சொல்லுது. அதாண்ட அது இறங்கி வந்த உடனே அதாண்ட போய் படுத்துக்கின்னு அது மூஞ்சில் அழகாக தடவி கொடுத்து அது கட்டி அணைச்சி அது ஒரு மாதிரி கஷ்டப்பட சொல்ல என்ன பண்ணுதுன்னா அவங்க அம்மா முகத்தை தடவி கொடுக்குது, கையால் அப்படியே தடவி கொடுக்குது. இப்போ பாருங்கள் எப்படி அவங்க பண்ணிக்கிறாங்கன்னு பாருங்கள் அவங்களுடைய பாசத்தை. இது போய் ஒரு அம்மாண்ட நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அது சொல்லுது. அதுவும் பாருங்கள் அது புள்ளைய எப்படி பண்ணுதுன்னு பாருங்கள். உண்மையாக எனக்கு அதை பார்க்க சொல்ல அவ்வளோ ஒரு அழுகை வந்துச்சு. நான் இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இவ்வளோ பாசமாக இருப்பாங்களா அப்படின்றது எனக்கு கஷ்டமாயிடுச்சு. எனக்கு உண்மையாக இதை பார்க்க சொல்ல எனக்கு அழுக தான் வருது. கண்டி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதுங்களுக்குள்ளே இவ்வளோ ஒரு அன்பு, அரவணைப்பு, பாசம் எல்லாமே இருக்கேன்னு நினைக்க சொல்ல அது அது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் அவங்க அம்மாவை எப்படி அது ஆறுதல் படுத்துதுன்னு பாருங்களேன். அதுதான் அதனால தான் அவங்க அம்மாவும் அழுவாமல் இருக்குது. அது கத்திக்கிட்டே இருந்தது காலையிலேருந்து, பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருந்தது. இது வந்து படுத்த பிறகு அது கத்தவே இல்லை, அவ்வளோ அமைதியாக சைலண்ட்டாக இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் இது மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வலி வர சொல்லலாம் அது ஒரு மாதிரி பண்ணுது. அப்போ அந்த டைமில் வந்து இது என்ன பண்ணுது, வாயால் வந்து நக்குது, அப்புறம் கையால் தடவி கொடுக்குது, அந்த ஒரு மாதிரி பாசமாக கடிக்குது. பாசமாக கடித்த உடனே அது அப்படியே ஆறுதலாக ஆயிடுது. உண்மையாக ரொம்ப இதுவாக இருக்குது மனசுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உ உங்கள் வீட்டுங்களில் இது மாதிரி நடந்திருக்கா என்னென்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உண்மையாக சூப்பராக இருக்குது. இது பார்க்கறதுக்கே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் சரி இது இதை வந்து ஷேர் பண்ணலாமேன்னு நான் பண்ணுறேன். நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு இதை பார்க்காம இருக்கவும் முடியல. இது பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, என் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ச்சே இவ்வளோ இது தெரியல, இவ்வளோ நாள் எனக்கு தெரியல. போன இது இது குட்டி போட சொல்லலாம் எங்கள் வீட்டுக்காரோட மடியில் தான் குட்டி போட்டுச்சு. அது எங்களை தான் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தது நைட்டு ஃபுல்லாக. அப்புறம் காலையில் அவர் அந்த அவரோட அந்த லுங்கிலேயே குட்டி போட்டுச்சு இதை.
ஆனால் இப்போ பாருங்களேன், இப்போ வந்து எங்களாண்ட வந்தது தான். காலையிலேருந்து ஒரே தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தது, எங்களாண்ட வந்தது. இருந்தாலும் அதுக்கு என்னவோ தெரில, அவங்க பொண்ணை கூப்பிட்டு எனக்கு வலிக்குதுன்னு அதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தது. அதை பார்த்து பார்த்து கத்துச்சு. அப்புறம் அதுவும் இதுவும் வந்து அது பக்கத்தில் வந்து படுத்துது. படுத்த உடனே என்ன பண்ணுச்சு, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக ஒரு அன்பாக ஒரு அரவணைப்பாக, என்ன பாசம் பாருங்களேன். இந்த பாசத்தை பார்த்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் இது பிடிச்சிருந்தா எனக்கு கம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயே இது மாதிரி நடந்திருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.